ஓகேங்களா? நான் வரலட்சுமி கும்பிட்டதே இல்லை இன்னைக்கு வரைக்கும். என் சித்தி கும்பிடுவாங்க, ரொம்ப வருடங்களா கும்பிட்டுட்டு இருக்காங்க. நான் கும்பிடுறதே இல்லை. அப்போ எனக்கு கும்பிடக்கூடாதுன்னு இல்லை, ஏன் கும்பிட்டுருக்கலாம் அப்படியும் எனக்கு இல்லை. ஏன்னு தெரியாது எனக்கு, நான் வரலட்சுமி கும்பிடல. ஓகேங்களா? நான் நான் வேலை செஞ்சுட்டே இருந்தேன், ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ஜோதிடம் படித்து ஜோதிடர் ஆனதுக்கப்புறம் கூட எனக்கு வேலை நிறையா இருக்கும் தவிர எனக்கு வரலட்சுமி தாயார் என்னை கும்பிட சொல்லி சொல்ல, காலையிலையும் சாயந்தரம் விளக்கேற்றி வச்சு நான் கும்பிடுவேன், அவ்வளவுதானே தவிர அதுக்கு மேலே நான் கடவுளை பெருசாக கும்பிடலை அவங்க. ஆனால் என் மனசு போல எனக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்து என்னை நல்லபடியாக காப்பாற்றுறாங்க. அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப போதும். அதனால நான் யாரை பார்த்தும் கில்ட்டே ஆக மாட்டேன். யார் எப்படி கும்பிட்டாலும் நான் கில்ட் ஆக மாட்டேன். அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், சகோதரிகள் உங்களுக்கும் சொல்கிறேன், யார் வேணா எப்படி வேணா கும்பிட்டோம், என்ன வேணாலும் பண்ணி கும்பிட்டோம். ஆனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. கையெடுத்து கும்பிடுங்க, அள்ளி அள்ளி கொடுப்பாங்க.